திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே ராமலிங்கம்பட்டி அப்படிங்கிற கிராமம் இருக்கு. இங்க இருக்க போகர் நகர்ல தான் ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவில் இருக்கு. இந்த கோவிலோட கருவறை பூமிக்கு அடியில பதினாறு அடி ஆழத்துல இருக்கு. பாதாளத்தில், அதாவது பூமிக்கு அடியில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால் பாதாள செம்பு முருகன் அப்படின்னு பெயர் வந்துச்சு. தரைத்தளத்தில் ஒன்றும் பாதாளத்துக்குள் ஒன்றும் என இரண்டு கருவறைகளை கொண்டதாக இந்த கோவில் இருக்கு. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் பதினெட்டு படிகளை இறங்கி செல்ல வேண்டும். பாதாள செம்பு முருகன் கோவில் போகர் நகர்ல அமைஞ்சிருக்கு. இந்த முருகன் கோவில் அமைந்துள்ள போகர் நகரின் பெயர் காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த பெயருக்கு பின்னாடிதான் இந்த கோவில் உருவான கதையும் இருக்கிறது. நாம் இன்றளவும் வியந்து கேட்கப்படும் கதைகளில் ஒன்றுதான் நவபாஷாண முருகன் சிலை. அதை உருவாக்கியவர் போகர் எனப்படும் தமிழ் சித்தர். இவரின் அடுத்த பிறவியாக சொல்லப்படுபவர்தான் திரு கோவிலூர் சித்தர். இவர் பஞ்சலோகங்களை வைத்து முருகன் சிலையை செய்து பாதாளத்தில் வைத்து வழிபட்டு வந்தார். இவர் ஒன்றரை அடி உயரத்தில் முருகன் சிலையை பஞ்சலோகத்தால் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார்.